தாத்தாவையும் பாட்டியையும் அவரவர் மனம் நோகக் கூடாதென்று காவேரியின் வீட்டினை இஸ்திரப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வழியனுப்பி வைத்தான் விஜய். கங்கா தனது குணத்தினை மாற்றுவது தாய் சாரதாவினால் ஆனாலும் உண்மையாக உள்ள குணமென்றால் அது நிரந்தரமாக அல்லவாக இருக்கும். மாறுவதற்கு வாய்ப்பே இல்லையே. எல்லாவற்றினையும் விட்டு வந்த விஜய் கொம்பனியை தாத்தாவிடம் கைவிட்டு விட்டான். பாட்டி காவேரியையும் காவேரியின் குடும்பத்தினையும் வறுத்தெடுத்த வடு சாரதா குடும்பத்திற்கு மாறுதோ இல்லையோ விஜய்க்கு மாறாது. இதனை தாத்தா கண்டுபிடித்து விட்டார். விஜய் இதனை மழுப்பினான். தான் உழைக்க வேண்டும், அத்தையின் குடும்பத்திற்கு தன் குடும்பம் சுமையாக இருக்கக்கூடாதென்று நினைத்து வேலைகளுக்கு விண்ணப்பிக்கின்றான் விஜய். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. காவேரியையும் சாரதா குடும்பத்தினையும் ராதாவும் கல்யாணி பாட்டியும் கடித்து குதறியதனை ஜீரணிக்க முடியாமல் தவிக்கும் விஜய். பாட்டியை காணும் போதெல்லாம் காவேரியினுள் புகுந்த அந்த கூரிய வேலை காண்பதாகத்தான் நினைக்கின்றான் விஜய். இவற்றை ஒன்றையும் காவேரிக்கும் காட்டிக்கொள்ளாமல் தாத்தா பாட்டியினை விட்டொதுங்கும் விஜய். ஆனால் சாரதாவுக்கோ ஒட்டுமொத்தமாக விஜய் வயசானவர்களை அம்போன்று விடுவது சரியில்லை என்று காவேரிக்கு புத்திமதியினை சொல்லிக் கொடுக்கும் உண்மையான தாயாக திகழ்கின்றாள் சாரதா. தாய்மை என்றால் இப்படி சாரதா மாதிரி இருக்க வேண்டும். மாப்பிள்ளை வந்துவிட்டார், தங்கள் பக்கம் அமர்த்தி விடுவோம் என்றிருக்காமல் விவரமாக சிந்திக்கும் பக்குவத்தினை சாரதா இங்கு வழிகாட்டுகின்றார். அத்துடன் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கின்றார். அது மட்டுமல்லாமல் குமரன் ஏற்கனவே கரடுமுரடாக விஜயுடன் நடந்திருந்தாலும் இப்போ எல்லாவற்றினையும் விளங்கிய பின்பு குமரன் காவேரியின் தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து, அதாவது குடும்பத்திற்கு மூத்தவனாக இருந்து செயல்படுவது என்பது அவனது பெருந்தன்மையினை காட்டுகின்றது. ஆனால் கங்கா இடைக்கிடை வேங்கையாக மாறுகிறாவோ என்ற கவலையும் இங்கு இருக்கின்றது. உண்மையாக விளங்கிக் கொள்ளும் தாய்மையும் நடிக்கத்தான் வேண்டுமா வாழ்க்கையிலே? கங்கா தன் மூத்த பிள்ளை, கர்ப்பமாக இருக்கின்றாள். குமரன் உறவுக்காரன், காவேரி தன் புருஷனுக்கு செல்ல பிள்ளை. ஆனால் விஜய் புரத்தியிலிருந்து வந்தவன். அத்தனைக்கும் அவன் காவேரிக்காக, தன் மகளுக்காக எல்லாவற்றினையும் தூக்கி எறிந்துவிட்டு வந்துள்ளான். காவேரி மட்டும் தனக்கு இருந்தால் காணும். காவேரியின் இந்த சிறிய குடும்பத்திலிருந்து கிடைக்கும் அந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் மட்டும் தனக்கு காணும். இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், பிறந்ததிலிருந்து செல்லப்பிள்ளையாக வளர்ந்தவன், கஷ்டமென்றால் என்னென்று தெரியாமல் நேற்று வரைக்கும் வளர்ந்தவன் வாழ்ந்தவன் இப்போ இங்கு தரையிலிருந்து தங்களுடன் உணவு உண்ணுகின்றான் என்று ஒரு சாதாரணமாக மனுஷனாக வந்த விஜயை சாரதா உபசரிக்கத்தானே வேண்டும்.
இதில் சாரதாவின் பக்கம் உள்ள பிழைதான் என்ன? இதனில் கங்கா கொஞ்சம் தவறுதலாக விளங்கிக் கொள்கின்றா. அதாவது விஜயை தூக்கி தலையில் வைக்கின்றா அம்மா தன் புருஷன் குமரனை எடுபடி வேலைக்கு வைத்திருக்கின்றார் என்று கொம்பையா பண்ணி பார்க்கின்றா. இதனை உடனே கண்டுபிடித்து இல்லாமாக்கல் வேண்டும் உண்மையான வாழ்க்கையிலே. இல்லாவிடில் இது பெரிய பூகம்பமாகிவிடும். இவற்றை படித்திருக்கின்றார்கள் போலும் காவேரியும் விஜயும். வாழ்க்கையில் ஒவ்வொரு படிகளையும் கடக்கையிலே சுற்றமும் பார்க்க வேண்டும். சுற்றம் எப்படி ஒவ்வொரு சொற்களுக்கு ரியாக்ட் பண்ணுகிறதென்று அங்கிருந்து ஓட வேண்டும். அப்போது வாழ்க்கை இனிக்கும். இல்லையேல் தினமும் புயலைத்தான் காண்போம். சில சமயம் மிகவும் கொடூரமான டொர்னாடோ அல்லது சுனாமியினில் அகப்பட்டு சின்னாபின்னமாகி விட வேண்டியும் வரலாம். தவமிருந்து இந்த பாரிய அழிவுகள்தான் வேண்டுமென்று இருக்கும் குடும்பங்கள்தான் அதிகம். இதனை தவிர்ப்பதற்கு சுற்ற உள்ளவர்களின் மனநிலையினை எவ்வாறு காவேரியும் விஜயும் உற்று பார்த்து அதற்குரிய மாதிரி தங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக் கொள்கிறார்கள் என்பதனை அவதானிக்க வேண்டும். அதன்படி வாழ்க்கையினை நகர்த்த வேண்டும். இங்கு நடிக்கக்கூடாது. உண்மையான வாழ்வும் வார்த்தைகளும் இருக்க வேண்டும். இது குடும்பம், உறவுகள். இதனை விளங்கினால் குடும்பம் இறுதியில் உலகம் இன்பத்தில் துய்க்கும். குடும்பத்திற்காக ரவுடிகளுடன் மல்லு கட்டி கொண்டு நின்றாள் காவேரி. காவேரி வீட்டிலே சும்மாதான் இருக்கின்றாள். அப்பவெல்லாம் பிள்ளையை வைத்து கொண்டு கொடைக்கானலுக்கு போனால்தானே, இதிலே பொடிநடையினிலே போய் கடையிலே பொருட்கள் வாங்கினால் என்ன என்ற கேள்விகளுக்கு கங்கா இடம் கொடுப்பதனால் காவேரி விஜயிடம் கேட்டது போன்று தனி குடித்தனம் போவது என்பது அப்போது ஊகமாக இருந்தது. அதுதான் நல்லது என்று இப்போது தோன்றுகின்றது. ஆனால் சாரதாவின் புருஷன் சந்தானத்தின் வேணுவா வேறாக வல்லவாயிருக்கின்றது. ஒரு பெரிய காணியிலே எல்லா பிள்ளைகளும் ஒன்றாக இருக்க வேண்டும். அப்போ அதனை மனைவியாக கட்டிக்காக்க வேண்டியது சாரதாவின் கடமையாக அல்லவாயிருக்கும். காவேரி பிரிந்து போவதற்கு சாரதா இடம் கொடுக்க மாட்டா. அத்துடன் விஜயும் சம்மதிக்க மாட்டான். ஏனென்றால் காவேரி தன் குடும்பத்திடம் விஜயை பற்றி சொல்லுகையில், விஜய் அன்பிற்காக ஏங்குகிறவர், ஒரு குழந்தை மாறி அம்மா அவர் என்றதனை இங்கு நினைக்கத் தோன்றுகிறது. எனவே விஜய் பிறந்ததிலிருந்து உண்மையான அன்பினில் வாழவில்லை என்பதனால் அன்பிற்கு எங்கும் உயிரது. எனவே விஜய் அத்தையின் குடும்பத்தினை விட்டு வெளியேறுவது என்பது நோ சான்ஸ். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதற்குள்ளேயே பிணைந்து கொண்டிருப்பான் விஜய். இந்த வாழ்க்கையினை என்னென்று நீங்கள் படம் பிடித்துள்ளீர்கள்? எமது சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டில் சொல்லுங்கள்.
எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.